அன்புள்ள நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பை தெரிவித்து என் சார்பிலும் எங்களுடைய ஆண்டாள் அறக்கட்டளை சார்பிலும் உங்களுக்கு நிறைந்த சக்தியும் மிகுந்த ஆரோக்கியமும் ஏற்பட வேண்டும் என்று கூறி இப்பொழுது ஒரு ஆசனத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அது வேறொன்றும் இல்லை, அது வந்து அது கலப்பை போன்ற ஒரு ஆசனம். கலப்பையை போன்ற ஒரு ஆசனம். மண்ணை கீறி உழுகக்கூடிய அந்த ஆசனம் அர்த்த கலாசனம். அர்த்த கலாசனம். கலாசனம் என்பது கலப்பை. கலப்பை அது பூமியை கீறி ஒரு விதை முளைப்பதற்கு அதிலே உள்ள அடியில் உள்ள சக்தி அந்த மண் முழுவதும் பரவுவதற்கு, அந்த சக்தியால் நீர் மழை நீர் தேங்குவதற்கு, அதற்காக இந்த கலப்பை உதவி செய்கிறது. இப்பொழுது எத்தனையோ விதமான கலப்பைகள் வந்துவிட்டது. மனிதன் இரண்டு மாடுகளையும் ஒரு மரக்கட்டளையில் மரக்கட்டளையில் ஒரு கொழுவை வைத்து அதை உழுத அந்த காலம் மாறி இரும்பு கலப்பை வந்தது. அதற்கப்புறம் எந்திரங்களில் ஒரு பல நூறு பேர் செய்யக்கூடிய ஒரு மண் உழுவதை ஒரு எந்திரம் அது செய்து வருகிறது. அதனால் மனித சக்தி வேறு செயல் செயல்களுக்கு பயன்படுகிறது. அதை மறந்தாலும், அந்த கலப்பையை மறந்தாலும் அந்த ஆசனத்தை <laughs> நாம் மறக்க வேண்டாம். அதை பயன்படுத்தினால் நாம் பலவிதமான சக்தியையும் பலத்தையும் மன ஒருங் ஒருங்கிணைப்பையும் மென்மையான ஆரோக்கியத்தையும் திடமான புத்தியையும் பெறலாம் என்று கூறி அந்த ஆசனத்தின் பலன் நாம் எல்லோரும் பெற வேண்டும் பெற வேண்டும் என்று கூறி அதை அதனுடைய பலன் என்னவென்றும் முதலே கூறுகிறேன். உடல் முழுவதும் மிகுந்த சக்தியையும் மிகுந்த ஆரோக்கியத்தையும் பெறுகிறது. ஒரு உடல் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கிறது. அதை எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும்? ஐந்து வினாடிகள் செய்ய வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்றால், நாம் நேராக நின்று மீ மீண்டும் நாம் தாமரை போன்ற வடிவத்திலே உட்கார்ந்து உட்கார்ந்து இரண்டு கால்களையும் நேராக நீட்டி அதை இரண்டு கைகளையும் நமது தை தலையின் பின்புறம் வைத்து இரண்டு கால்களையும் மெதுவாக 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 உள்புறமாக தூக்கி நமது உடம்பை வளைத்து இரண்டு கால்களுடைய கட்டை விரலும் அந்த தரையை தொட வேண்டும். ஒரே நேரத்திலா, ஒரு நாளிலா, ஒரு சில நேரங்களிலா? இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு மலையை ஏறுவதற்கு எப்படி ஏறுகிறோம்? படிக்கட்டில் கால் வைத்து ஒவ்வொரு படிகளாக ஏறுகிறோம்.
அதை இன்னொரு முறையிலும் ஏறலாம். ஹெலிகாப்டரில் சென்று அதை பார்க்கலாம். அடுத்து ஹெலிகாப்டர் ரெண்டு இல்லை என்றால் மனதிலே கூட அதை எரிய ஏறி வெற்றி கொண்டதாக கூட அதை செய்யலாம். அதை போல் இல்லாமல் இது மனதையும் உடலையும் இணைத்து நமது தலையை வணங்கி தலையை வணங்கி அதை பின்புறமாக கொண்டு சென்று கைகளை உயர்த்தி கைகளை இந்த தலையின் சிரசின் பின்பக்கம் வைத்து கால்களை உயர்த்தி உயர்த்தி கால்களின் கட்டை விரல் முகத்தின் வழியாக சென்று அந்த தரையை தொட வேண்டும். இதை செய்தால் நாம் மிகுந்த சக்தியும் மிகுந்த ஆரோக்கியமும் பெறுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.